ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான channa masala தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் நம்ம இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு கால் கிலோ சன்னாவை ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் சேர்த்துட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், அப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து முந்திரி சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் வந்து விசில்லாம் விட்டு ப்ரெஷர்லாம் அடங்கி நம்ம சுண்டல் வந்து நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு மராட்டி முக்கு, ரெண்டு ஏலக்காய், ஒரு மூணு கிராம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு மூணு பிரியாணி இலை போட்டு தாளிச்சிட்டு நான் ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் நம்ம channa masala டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு, லைட் ப்ரௌனாக. இப்போ இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது வந்து ஒரு டென் செகண்ட் வதக்கி விடுங்க. நான் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா எல்லாமே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க.
நம்ம channa masala இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகா வெறும் காம்பு மட்டும்தான் கிள்ளி முழுசாக சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு கிளறிட்டு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம channa masala பாக்கெட் கடையில் கிடைக்கும். அது இல்லாட்டினா நம்ம அம்ச்சூர் பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. அதுவும் இல்லாட்டினா நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு அரை லெமன் எடுத்து ஜூஸ் சேர்த்துக்கோங்க லாஸ்ட்டாக. இப்போ நம்ம வேக வச்ச சன்னாவை அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மிக்சி ஜார் கழுவுன தண்ணி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு நம்ம எடுக்க போகிறோம். ஒரு விசில் விட்டு எடுத்ததும் நல்லா ப்ரெஷர் அடங்கி நம்ம channa masala சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டு இறக்கி சர்வ் பண்ணுங்கள். சப்பாத்தி, பரோட்டா, நான், இடியாப்பம், சாதம், தேங்காய் பால் சாதம் எல்லாத்துக்கூடையுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.